நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, கனிமொழி அவர்களை கதற விட்ட மேயரு செந்தில் பாலாஜிக்கும் சிறப்பான கவனிப்பு, உட்கட்சி பூசலால் உடைகிறது திமுக. அது மட்டும் இல்லை, இணையத்தில் நிறைய வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருக்குது. அதில் ரெண்டே ரெண்டு வீடியோ மட்டும்தான் நாம் உங்களுக்கு தரப்போகிறோம். முதல் வீடியோவை பாருங்களேன்.
இனி இங்க ஆம்புலன்ஸையும் விட வேண்டாம், வேறு வழியில் மாற்றி விடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ரோடெல்லாம் சேர் போட்டாச்சு, இருக்கைகள் போடப்பட்டு விட்டது. இனி ஆம்புலன்ஸையும் மாற்றிவிட்டு அத்தனை வாகனங்களையும் மாற்றி விடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இருசக்கர வாகனங்களையும் தயவு செய்து இனி அங்கேயே நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அது போலீஸ் வண்டி தான், அதனால அதை பத்தி ஒன்றும் இல்லை. ஆம்புலன்ஸுக்கு
அப்போது வந்த ஆம்புலன்ஸை போலீஸ் வாகனம் என்று கூறினார்.
அதனால அது போலீஸ் வண்டி. அதனால இப்பொழுது.
ஆனால் மேடையில் இருந்த எம்பி கனிமொழி அது ஆம்புலன்ஸ் தான் என்று தீர்க்கமாக கூறி அதற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தார்.
இல்ல, அத அ, கொஞ்சம் வழி விட்டுருங்க. நிச்சயமா வழி விட முடியும். ஆம்புலன்ஸ் தான், கொஞ்சம் வழி விட்டுருங்க. கொஞ்சம் வழி விடுங்க, தயவு செய்து வழி விடுங்க. வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க. சேர் கொஞ்சம் ஒதுக்குங்க, அவங்க வே- வேகமா போய்.
கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் எழுந்து நின்று ஆம்புலன்ஸு தான் அது, அதற்கு வழி விடுங்கய்யா, சேர் போட்டிருந்தா கூட பரவாயில்லையா, அந்த சேரெல்லாம் விளக்குங்க ஐயா, ஆம்புலன்ஸு போட்டோம் ஐயா அப்படின்னு வந்து வேண்டுகோள் வைக்கிறாங்க. ஆனால் நாகர்கோயில் இருக்கக்கூடிய மகேஷ் என்ற மேயர் அவர்கள் என்ன சொல்றாரு? ஏம்பா பொதுக்கூட்டத்துக்காக சேர்லாம் போட்டாச்சு, அதனால இரு சக்கர வாகனமாக இருக்கலாம், நான்கு சக்கர வாகனமாக இருக்கலாம், இல்லை பேருந்தே இருக்கலாம், ஏன்யா உயிர் காக்கின்ற ஆம்புலன்ஸாக கூட இருக்கலாம். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த பக்கத்துக்கு வரவே கூடாது, திருப்பி அனுப்புங்க மாற்றுப்பாதையில் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கின்ற பொழுதே ஒரு ஆம்புலன்ஸ் ஆனது கூட்டத்தினுடைய நடுவில் வந்துக்கிட்டே இருக்கிறது. உடனடியாக அவர் என்ன சொல்றாரு, அது போலீஸ் வாகனம், அதற்கெல்லாம் வழி ஒன்றுன்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது, திரும்பி போக சொல்லுங்க, வழி விடாதீங்க, வழி விடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கவனித்த கனிமொழி அவர்கள் மைக்கு எங்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேயர் அவர்களை வாய் பொத்த சொல்லிட்டு, ஏயா நூற்றி எட்டுன்னு போட்டிருக்குது, அது கூடமா தெரியாது, ஆம்புலன்ஸ் என்ன வடிவத்தில் இருக்கும், போலீஸ் காவல் வாகனம் எந்த அளவுக்கு இருக்கும், எந்த மாதிரி இருக்கும், அது கூடமா தெரியாது அப்படின்னு சொல்லிவிட்டு ஆம்புலன்ஸுக்கு கூட வழிவிடக்கூடாதுன்னு சொல்றியா, நாளைக்கு எதிர்கட்சிக்காரன் இதையெல்லவா வச்சு செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னை கூப்பிட்டு மேடை மேலே உட்கார வச்சுட்டு பிறகு ஆம்புலன்ஸுக்கு வழி விடாம திருப்பி அனுப்பிட்டு நான் போய் சமூக வலைத்தளத்தில் இருக்கணும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கணும், என்னை கதற விடுவான், கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் ஆம்புலன்ஸுக்கு வழி உள்ளன்னு சொல்லுவான். இப்படி எத்தனை நாள் யா கனவு கண்டிருந்த, என் மீது விமர்சனம் வைப்பதற்கு, என்ன கதற விடுறதுக்கு, ஏன் அது ஆம்புலன்ஸ் கூடமா தெரியல அப்படின்னு கனிமொழி அவர்கள் வந்து மேடையில் நல்லா நாக்கு புணிக்கிற மாதிரி கேட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு பதினஞ்சு கூட்டங்களில் குறுக்கு மறுக்குமாக ஆம்புலன்ஸ் போயிட்டே இருந்தது. இந்த ஆம்புலன்ஸ் வந்து நான் பேசும்போது மட்டும் சரியாக வருது, எப்படி வருது? ஏதாவது ஆம்புலன்ஸ் திட்டமிட்டு கூட்டத்துக்குள்ள உள்ள விட்டு கூட்டத்தை கலைப்பதற்காக ஏற்பாடு பண்றாங்களா திமுக காரங்க? எதற்காக ஆம்புலன்ஸ் ஆனது இந்த வழியில வருது? உடனடியாக கட்சி தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டாரு, அந்த ஆம்புலன்ஸை மடக்குப்பா, அந்த ஆம்புலன்ஸ்ல வந்து நோயாளி இருக்கிறாங்களா இல்லையான்னு பாருப்பா. ஏன்னா கிட்டத்தட்ட நான் போன ஐம்பது கூட்டங்கள்ல ஒரு பதினஞ்சு கூட்டங்களுக்கு ஆம்புலன்ஸ் குறுக்கு மறுக்க வந்துகிட்டே இருக்குது. நாமளும் வழி விட்டுக்கிட்டே இருக்கோம். அதனால நோயாளி இருக்காங்களா பாரு அப்படின்னு சொல்ல அங்க இருக்கிற தொண்டர்கள் உத்தரவிட்டு தான் தாமதம். ஆம்புலன்ஸுக்குள்ள போய் தொழவோ தொழவோன்னு தொழவுனாங்க. உள்ள ஒரு செவிலியர் இருந்தாங்க, ஒரு டிரைவர் இருந்தாங்க. டிரைவரும் ஒரு செவிலியரும் மட்டும்தாங்க இருக்கிறாங்க. எந்த ஒரு நோயாளியும் இல்லைங்க. திட்டமிட்டு கூட்டத்தை கலைப்பதற்காகவும் பதட்டம் ஏற்படுத்துவதற்காகவும் இல்லை ஒருத்தர் ஒருத்தர் முண்டி அடிச்சு கொண்டு கீழே விழுந்து காயம் படுவதற்காகவும் ஆம்புலன்ஸை விட்டு திமுக அமக்கலம் பண்ணது, அடக்குமுறையை ஏவுது அப்படின்னு சொல்ல உடனடியாக எடப்பாடி பழனிசாமி, தபாரியா ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள வந்துடுச்சு, இனிமே வரக்கூடாது, வந்தா ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் வந்து ஆம்புலன்ஸுக்குள்ள நோயாளியா போவார், விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸை விட்டு கூட்டத்தை கலைக்க பாக்குறீங்களா? எத்தனை நாளைக்கு ஏன் பொறுத்துக்கிட்டு? ஆ ஏன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தானே, இந்த வழியில நாம பிரச்சார கூட்டத்தை முன்னெடுக்க போறோம். காவல்துறைக்கு நாம எழுதி கொடுத்து அனுமதி பெற்றிருக்கின்றோம். இந்த பக்கம் வாகனம் வராதுன்னு நல்லா தெரியும். ஆனா ஆம்புலன்ஸுக்கு மட்டும் எப்படி அனுமதி கிடைக்கிறது? ஆம்புலன்ஸுக்கு மாற்று வழி இருக்கா இல்லையா? அப்படி மாற்று வழி இருக்கின்ற போது கூட்டத்துக்குள்ள ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்க அதிமுக தொண்டர்கள் கோபப்பட அங்க ஓட்டுநரை வந்து பாத்தீங்கன்னா மிரட்ட, ஓட்டுநரை பொறுத்த வரைக்கும் என்னை அடிச்சு போட்டாங்க, உயிர்காக்கும் ஆம்புலன்ஸுக்கு கூட அதிமுக காரங்க மதிப்பு கொடுக்க மாட்டாங்கோ அப்படின்னு போய் என்னை தாக்கணவங்க யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்குனது யாருன்னு கூட ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துக்கிட்டு அதிமுக நிர்வாகியா இருக்கக்கூடிய இன்னார் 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 தான் என்னை தாக்குனாங்க அப்படின்னு பெயர்லாம் சொன்னார். இதை வச்சே அதிமுக காரங்க என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, ஏய்யா அங்கே நடந்தது ஒரு பொதுக்கூட்டம், கிட்டத்தட்ட அங்கே ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் இருந்தாங்க. அந்த முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர்ல இவங்க தான் தாக்குனாங்கன்னு எப்படி உனக்கு தெரியும்? நீ திமுக கைகூலி, அந்த பகுதியில் ஆம்புலன்ஸில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளு, மொத்தத்தில் அதிமுக காரனை அசிங்கப்படுத்த வேண்டும், அந்த பகுதியுடைய அதிமுக நிர்வாகி மீது பழிய போடணும் என்பதற்காக திட்டமிட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து சேர்த்துக்கிறார். இல்லைன்னு வச்சுக்கல, ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு அதிமுக நிர்வாகியுடைய பெயர் எப்படி தெரியும்? அதனால திமுகவுடைய அட்ராசிட்டியில ஆம்புலன்ஸ் ஒன்னா அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக காரங்க கடும் கோபம் அடைஞ்சாங்க.
ஆம்புலன்ஸே இருந்தாலும் சரி மாற்று வழியில போக சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. பிறகு பெரிய விமர்சனம் ஆச்சு. எடப்பாடி பழனிசாமி நான்கே கால் ஆண்டு முதலமைச்சராக இருந்தார். உயிர் காப்பதுக்காக தான் ஆம்புலன்ஸ் போகுது, ஆனால் அதற்கு வழி விடாம ஆம்புலன்ஸ்காரங்களே அடிச்சாங்க. ஒரு உயிர் காக்கின்ற ஆம்புலன்ஸுக்கே மதிப்பு தராத எடப்பாடி பழனிசாமி மக்களுக்கா மதிப்பு தர போறாரு? அந்த ஆம்புலன்ஸ்ல காப்பாற்றப்பட போறவங்க யார் தெரியுமா? அதிமுக கூட்டத்துக்கு வந்த ஒரு நபர் தான் மயங்கி வீழ்ந்துட்டு இருந்தாரு. அவரை காப்பாத்துறதுக்காக தான் அந்த ஆம்புலன்ஸ் போச்சு. ஆனாலும் அதற்கு வழி உள்ள பத்தி எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஆம்புலன்ஸ் வச்சு அரசியல் பண்ணாங்க. ஆனால் அதே அரசியலை இன்னைக்கு நம்ம கட்சிக்காரனே நமக்கு எதிராக பண்ண வச்சுருவான் போல இருக்குது அப்படின்னு கனிமொழி அவர்கள் கதறியே போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, உடன்பிறப்புக்கு போலீஸ் வாகனம் எது ஆம்புலன்ஸ் எதுன்னு தெரியவே இல்லை. ஏற்கனவே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் காவிரி கரை ஓரம் தான் என்று நினைக்கிறேன். ஆம்புலன்ஸுக்கு வழி விடாம அவருடைய வாகனம் கடந்து போன பிறகு ஆம்புலன்ஸ் போனது என்று சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு. இப்படி திமுக காரங்க கடந்த காலங்களில் ஆம்புலன்ஸுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை தந்திருக்காங்கன்ற விஷயமெல்லாம் நிறைய வைரலாச்சு. ஆனால் நேற்று நாகர்கோயிலில் மேயரை பொறுத்த வரைக்கும் ஆம்புலன்ஸா இருந்தாலும் வழி விடாதியா அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரனுடைய கொடூர எண்ணத்தை வெளிப்படுத்தினார். இது கனிமொழிக்கே கஷ்ட காலமா போச்சு. என்னடா இது திடீர்னு ஆம்புலன்ஸுக்கு வழி விடக்கூடாதுன்னு சொல்றானேன்னு சொல்லி பெரிய பிரச்சனை ஆகுமே சொல்லிவிட்டு அவங்க வழிவிட சொன்னாங்க. இதெல்லாம் கூட பெரிய மேட்ரே இல்லை. கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திமுக இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெரிய பெண் நிர்வாகியான்னு கேட்டீங்கன்னா கனிமொழி அவர்கள் தான். அதிகார மட்டத்தில் இரண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அந்த கூட்டத்துக்கு எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? திமுக கூட்டம் நடந்தால் சும்மா இல்லை. கோட்டரும் கோழி பிரியாணும் இரநூறுபா காசும் கொடுப்பாங்க. உட்கார்ற சேரும் எடுத்துட்டு போகலாம். அங்கே கட்டப்பட்டிருக்கின்ற வாழைக்கா தோரணங்கள்ல இருந்து பல்வேறுபட்ட சம்பத்துகளையும் அள்ளி செல்லலாம். இப்படி பலவகைப்பட்ட சலுகைகள் வாரி கொடுத்தாலும் அந்த கூட்டத்துக்கு ஆளே வரல. இவங்க அடுத்த முறை வெற்றி பெற்றுடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கூட்டம் எதுக்காக நடந்தது தெரியுமா? தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்னு. ஆம்புலன்ஸுக்கு வழி விடாதான்னு சொல்றான். இவங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்று பொதுக்கூட்டம் போடுறாங்க. அந்த பொதுக்கூட்டத்துக்கு கூட மக்கள் வரவே இல்லை. கனிமொழி கலந்து கொள்ளுகின்ற கூட்டத்துக்கே ஆள் வரல. கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் நாடார் சமூகத்தை சார்ந்தவங்களாம். அதனால தென் மாவட்டங்களை நீங்க பாத்துங்க அப்படின்னு கனிமொழி அவர்களை அனுப்பி விட்டுருக்காங்க. நாகர்கோயில நாடார்கள் அதிகமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா கனிமொழியை நம்ப யாரும் தயாரால போலக்குது. அந்த கூட்டத்துக்கு ஆளே வரல. ஆனால் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்று பிரச்சாரத்தை முன்னெடுக்கக்கூடிய திமுக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. தெரியுமா உங்களுக்கு? எதுக்குன்னு கேக்குறீங்களா? உங்க எல்லாருக்கும் தெரியும். திமுகவுல திருச்சியில கதிரவன் என்ற ஒருத்தர் இருக்காரு. அவர் சட்டமன்ற உறுப்பினர். அவருடைய மருத்துவ கல்லூரியிலும் மருத்துவமனையிலும் கிட்னி திருடுறதாக குற்றச்சாட்டு. ஆனா நம்ம மருத்துவத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் கிட்னி முறைகேடுன்னு சொல்லுவாங்க.
அந்த கிட்னி முறைகேடு வழக்க நீதிமன்றமானது நான்கு தனிப்படை போட்டு விசாரிங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க. எதுக்கு இந்த வழக்கை கண்காணிப்பதற்கும் விசாரிப்பதற்கும் தனிய படை, நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு கிட்னி முறைகேடில் ஈடுபட்டவர்களை காப்பாற்றுவதற்காக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்காங்க. ஒரு குற்றவாளின்னு பெயர் எடுத்தவர் அங்க முறைகேடு நடந்திருப்பதாக அரசாங்கமே ஒத்துக்குது. இனி கிட்னி தொடர்பாக எந்த ஒரு மருத்துவமும் அளிக்கக்கூடாது தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரியில அப்படின்னு தடையே போட்டிருக்குது. இப்படி முறைகேடு ஒத்துக்கொண்ட இந்த அரசாங்கமானது உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு இந்த கிட்னி முறைகேடு வழக்கு தொடர்பாக எந்த ஒரு மேற்கொண்டு விசாரணையும் நீதிமன்றம் உத்தரவிட்டு விசாரிக்க கூடாது, கண்காணிக்க கூடாது அப்படின்னு தடை உத்தரவுக்காக போயிருக்காங்க. அப்போ அந்த வழக்கிலிருந்து யாரை காப்பாற்றுவதற்காக உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க? எத்தனையோ ஆட்சி நடந்ததுயா. அந்த ஆட்சியில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்காரன் கிட்னி திருடனா கல்லீரல் திருடனா என்ற குற்றச்சாட்டே கிடையாது. இதுவே தமிழ்நாட்டுக்கு இந்தியா முழுவதும் ஒரு தலைகுனிவு. ஆனா இவங்க தமிழ்நாட்டை தலைகுனிய வைக்க மாட்டாங்களாம். அதுக்காக நாகர்கோயில்ல ஒரு பொதுக்கூட்டம், அந்த பொதுக்கூட்டத்துக்கு ஒரு இரநூறு பேர் கூட கிடையாது. ஆனா அந்த இரநூறு பேரை கடந்து போறதுக்கு ஆம்புலன்ஸுக்கு வழி கூட கிடையாது. ஸோ கனிமொழியை பொறுத்த வரைக்கும் அது ஆம்புலன்ஸ் இல்லைன்னு சொன்ன பிறகு கதறியே தீர்த்துட்டாங்க, அது ஆம்புலன்ஸ் தான் ஆம்புலன்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. உடன்பிறப்புகளுக்கு அந்த அளவுக்கு தான் கல்வி அறிவே இருக்குது. அது நூத்தி எட்டு என்று தெரியாத அளவுக்கு கூட தான் திமுகவில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்காங்க. ஆனா இவங்க சொல்லுவாங்க பெரியாரால தான் நாங்க படிச்சோம்ட்டு. ஆனா அந்த பெரியாருடைய பிள்ளைகளுக்கு கூட எது நூத்தி எட்டுன்னு கூட தெரியல, எது ஆம்புலன்ஸ் கூட தெரியல. வெட்கக்கேடாக இருந்தது. இரண்டாவது ஒரு வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
அப்படிப்பட்டவர் என்ன துணிவோடு பேசினார் என்று தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். இங்க பாருங்க, யாரா இருந்தா என்ன, அவர் பாட்டுக்கு வர்றாரு, நீங்க அங்க திரும்புறீங்க. நான் அடி வயித்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த நாட்டில் இனி தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே. யோ உட்காரியா.
செந்தில் பாலாஜிக்கு எவ்வளவு சிறப்பான கவனிப்பு பாருங்க. இந்த விஷயத்தை தான் வீடியோனுடைய ஆரம்பத்திலேயே சொன்னோம். திமுகவில் உட்கட்சி பூசலானது உச்சமாக இருக்கிறது. மேடையிலே வந்து நம்முடைய திருச்சி சிவா சொல்றாரு, ஏன் பொதுக்கூட்டத்துக்கு அந்த ஆள் லேட்டா வரான், யார் வந்தா உனக்கு என்னய்யா, நான் அடி வயிற்றிலிருந்து பேசிட்டு இருக்கிறேன், நீ என்னன்னு கேட்டீங்கன்னா அவன் வந்ததுக்கு எழுந்து நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கரூர்ல நடந்த தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்ற பொதுக்கூட்டத்துல திருச்சி சிவா அவர்கள் கலந்து கொண்டு பேசுகின்ற போது லேட்டா என்ட்ரி கொடுத்த நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை கலாய்ச்சதும் இல்லாம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து எழுந்த உடன்பிறப்புகளையும் கலாய்ச்சி தள்ளி இருக்கின்றார். அதற்கு பிறகு என்ன நடந்தது தெரியுமா? நேரா வந்தாரு, ஒரு துண்டை வாங்கினாரு செந்தில் பாலாஜி, அப்படியே ஓடி போய் திருச்சி சிவா கழுத்துல போட்டாரு. சாரி லேட்டா வந்துட்டேன்னு சொல்லிட்டு வந்தார். பிறகு திருச்சி சிவா பொறுத்த வரைக்கும் அவரும் சாரி சொல்லிட்டாரு. ஸோ மொத்தத்துல கரூர் என்பது திருச்சி சிவாவுடைய கோட்டை கிடையாது, அது செந்தில் பாலாஜி கோட்டை. அந்த இடத்துல அண்ணாமலையால கூட வெற்றி பெற முடியல, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கின்றார். கரூர் மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற தொகுதியும் செந்தில் பாலாஜி அவர்களே காசு கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெற வச்சார். அதனால கரூர் என்றாலே செந்தில் பாலாஜி தான். கோயம்புத்தூர் வரைக்கும் போயிருக்கக்கூடிய ஆதிக்கம், கோயம்புத்தூர் வரைக்குமா, இங்க கோபாலபுரம் வரைக்கும் செந்தில் பாலாஜி ஆதிக்கம் தான். செந்தில் பாலாஜி யாருன்னு தெரிந்து கொள்ளாம செந்தில் பாலாஜி அவர்கள் லேட்டா என்ட்ரி கொடுத்ததுக்கு வார்த்தையை விட்ட உடனே செந்தில் பாலாஜி கடுப்பாயிருப்பார். திருச்சி சிவா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு துணை பொதுச் செயலாளர், கட்சியில உயர் பொறுப்பில் இருக்கிறார். செந்தில் பாலாஜிக்கு மாவட்ட செயலாளர் பதவி மட்டும்தான் இருக்குது. இருந்தாலும் திருச்சி சிவாவுக்கு தலைமை இடத்துல இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதையை விட செந்தில் பாலாஜிக்கு சிறப்பான மதிப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த செந்தில் பாலாஜி திருச்சி சிவா அவர்கள் மோதிக்கொண்டது திமுகவில் உட்கட்சி பூசலானது எந்த அளவுக்கு வெளிப்படையா இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, கே என் நேரு திருச்சி சிவாவும் ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கிட்டாங்க, அவங்க வீடுகள்லாம் உடைக்கப்பட்டது, அந்த விஷயம் நமக்கு தெரியும். அதையெல்லாம் தாண்டி கனிமொழி அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை நமக்கு தெரியும். உதயநிதிக்கும் சபரீசனுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு தெரியும். இப்படி மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் பிரச்சனைகளோ பிரச்சனை கொட்டி கிடக்கிறது. எதுல? திமுகவில். ஆனா என்னைக்காவது ஒரே ஒரு நாள் திமுகவில் அதிகார மையம் நாலுன்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ ஒரு ஆளுக்கு ஓட்டு போட்டது நான்கு அதிகார மையங்கள் மாறிச்சு, நல்லதா? நம்ம தமிழ்நாட்டுக்கு நான்கு அதிகார மையங்கள் தேவையா? என்னைக்காவது வந்து திமுக உட்கட்சி பிரச்சனை பத்தி பேசியிருக்காங்களா? ஏற்கனவே தங்க தமிழ்ச்செல்வனும் அங்க இருக்கக்கூடிய, அதுவும் தேனியில இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரும் யார் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமுக்கான அப்ளிகேஷனை தர்றது என்று சொல்லிவிட்டு மேடைக்குள்ளே மோதிக்கிட்டாங்க. பைத்தியக்கார பையில அப்படின்லாம் திட்டிக்கிட்டாங்க. ஸோ அது அறிவாலயம் வரைக்கும் பஞ்சாயத்து போச்சு. பிறகு திமுகவில் எம்எல்ஏவுடைய பேச்சு தான் எடுபட்டது. ஆனால் அதிமுக விட்டு திமுகவில் அடைக்கலம் தேடி போன தங்க தமிழ்ச்செல்வனுடைய பேச்சானது எடுபடவே இல்லை. இப்படி திமுகவில் இவ்வளோ உட்கட்சி பூசல் இருக்கிறது. ஆனாலும் ஒரு ஊடகம் விவாதம் நடத்தாது. ஏன் இப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு கேள்வி எழுப்பாது. தலைமை சரியில்லையா என்று கேள்வி கேட்க மாட்டாங்க. இல்லை கட்சிக்குள்ள பதவியை பிடிப்பதற்கு போட்டியா, இல்லை அதிகாரத்தை வந்த பிறகு அந்த அதிகாரம் யார் கையில் இருக்கணும் என்ற போட்டியா, எதற்காக இவ்வளோ அடிதடி அப்படின்ற கேள்வியை ஊடகமானது கேட்கவே கேட்காது. ஆனால் அதிமுகவில் செங்கோட்டையன் அவர்கள் ஏதாவது ஒன்று அதிர்ந்து சொல்லி விட்டார், மீண்டும் ஒரு பிளவை அதிமுக சந்திக்கிறதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மொத்தத்தில் திமுக உட்கட்சி பூசலானது அதிகாரம் போன பிறகு தெரியும். அப்போதாவது ஊடகமானது உண்மையை வெளியே கொண்டு வருகிறதா என்று பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம ஆம்புலன்ஸுக்கு வழிவிடாதது தப்புன்ட்டு ஒரு மேயருக்கு உறுத்துவே இல்லை. ஆனால் கனிமொழி அவர்கள் ஸ்மார்ட்டாக புரிஞ்சுக்கிட்டு ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டாங்க. ரெண்டாவது, செந்தில் பாலாஜி கோட்டையில் வந்து நம்ம நின்று இருக்கிறோம். ஆனால் அந்த செந்தில் பாலாஜியும் அவங்க ஆதரவாளையும் கலாய்க்கிறோமே என்று தெரியாமல் வார்த்தையை விட்டு இருக்கிறாரு நம்முடைய திருச்சி சிவா. அவருக்கு எப்பேற்பட்ட ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா கோபாலபுரத்தில் போயிட்டு செந்தில் பாலாஜி வைக்க போறாருன்னு தெரியல. எல்லாம் பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது. நன்றி நண்பர்களே.